thamuku நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வீரசிங்கம். ஊடகத்தை பற்றியான ஒரு விஷயத்தை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க விரும்புகிறேன். ஊடகம்ங்கும் பொழுது எனக்கு வந்து ஒரு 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 சம்பவம் வந்து நினைவுக்கு வருது. நான் வந்து இயக்குனர் கஸ்தூரி ராஜா சார்கிட்ட வந்து அவருடைய கம்பெனிக்கு தனுஷ்காக கதை சொல்லி அவங்க கம்பெனிக்கு படம் பண்ணுறதாக இருந்தது. அப்போது கஸ்தூரி ராஜா சார் வந்து என்ன சொன்னார்னா, கதை ஓகே நல்லா இருக்குது, நீங்கள் வந்து எங்கள் கம்பெனிக்கு பண்ணுங்கள், தனுஷ் கால் ஷீட்டு எங்களுக்கே இல்லை எனக்கே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொன்னார். அது சரிங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் பொழுது அப்போது பிரியம் பாண்டியன் அப்படிங்கிற பிரியம் படத்தோட இயக்குனர் திரு பாண்டியன் அவர்கள் வந்து அவர் என்னுடைய நண்பர். அவரு தான் அங்கே முதல்ல எனக்கு முன்னாடி படம் பண்ணுறதா இருந்தது. அவர் அழைப்பின் பேரில் நானும் போனேன் கதை சொல்கிறதுக்காக. அப்புறமா அந்த படம் பண்ணுறது கொஞ்சம் அது இருந்துக்கிட்டே இருக்கும் பொழுது ட்ரீம்ஸ்னு ஒரு படம் வந்து கஸ்தூரிராஜ் சார் டைரக்ட் பண்ணி அது இருக்குது, கொஞ்சம் முடிவு பெறாத நிலையில் இருந்தது. அவருடைய தயாரிப்பாளர் பிஜி ஸ்ரீகாந்த். அப்போ என்ன பண்ணிட்டாருன்னா, பிஜி ஸ்ரீகாந்த் வந்து தயாரிப்பு யூனியனில் போயிட்டு தயாரிப்பாளர் சங்கத்தில் அவங்க மாதிரி ஒரு இதை இந்த ட்ரீம்ஸ் படத்தை எங்களுக்கு உடனே எடுத்து கொடுக்கணும், தீபாவளிக்கு ரிலீஸ் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு தேதிக்கு நாங்கள் ரிலீஸ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டார். சொன்ன உடனே நெருக்கடி கொடுத்த உடனே அவங்க தயாரிப்பாளர் சங்கம் வந்து அதை உடனே அதை கம்ப்ளீட் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்ல, உடனே அவர் சாரு கஸ்தூரிராஜ் சாரும் வந்து அது விட்டு போன அந்த பகுதியை வந்து அதை எடுத்துருவோம். ஒரு பேலன்ஸ் கொஞ்சம் தான் இருந்தது, அது படம் கிட்டத்தட்ட அது முடிஞ்சிருச்சு. ஒரு 20% 15லேருந்து ஒரு 20% ஒர்க்கு தான் அதில் பேலன்ஸ் இருந்தது, இன்க்ளூடிங் ஏ சாங். அப்போ வந்துட்டு பரத்வாஜ் சார் அவர் மியூசிக்கு. இப்போ விஜய மால் இருக்குங்க இல்லைங்களா, அதில் வந்து தான் அப்போ அது அந்த ஸ்டூடியோவில் தான் செட்டெல்லாம் போட்டு, விஜய மால் இல்லை சாரி பிரசாத்தில் ஸ்டூடியோவில் தான் செட்டு போட்டு சாங்கெல்லாம் எடுத்தோம். ஏவிஎம் செட்டில் கொஞ்சம் படம் ஒரு வில்லேஜ் போர்ஷன்ஸ், அதாவது வீடுகள் இருக்கிற மாதிரியான ஏரியாலாம் அங்கே பண்ணார். அதில் நானும் பிரியம் பாண்டியன் சாருமே வந்து ஒர்க் பண்ணோம். நீங்கள் இதில் ஒர்க் பண்ணுங்க கொஞ்சம் அப்படின்னாங்க. ஏன்னா எல்லா அதுக்கான அசிஸ்டன்ஸ் எல்லாம் ஒர்க் பண்ணவங்கெல்லாம் வந்து அது இல்லை, அந்த அது பிரேக்கினால அது வந்து அவங்க நிறைய பேர் அதில் இல்லை. ஸோ நானும் அப்புறம் அந்த நண்பர் குமார் அப்படிங்கிறவங்கெல்லாம் அந்த அதில் ஒர்க் பண்ணோம். எதுக்கு இந்த கதையை நான் சொல்ல வரேன்னா, அந்த காலகட்டம் அந்த நேரத்தில் ஒரு தினத்தந்தியில் ஒரு தங்கர்பச்சான் வந்து ஒரு பேட்டி ஒன்று கொடுத்தார். அது என்னென்னா, தமிழ் சினிமாவில் வந்து கலாச்சாரத்தை, தமிழ் சினிமாவின், அதாவது தமிழ் கலாச்சாரத்தை, மண்ணின் மனத்தை நாங்கள் தான் வந்து நானும் சேரனும் தான் கொண்டு வந்து பரப்பணும் அப்படின்னுங்கிற மாதிரி ஒரு அந்த ஒரு ஒரு பேட்டி இருந்தது, ஒரு தகவல் இருந்துச்சு. அப்போ எனக்கு என்னென்னா, நான் வந்து பாரதிராஜாவோட அசிஸ்டன்ட் டைரக்டர், பாரதிராஜா கிட்ட ஒர்க் பண்ணிட்டு இணை இயக்குனர்லாம் ஒர்க் பண்ணிட்டு படம் பண்ணுறதுக்காக வெளில வந்து முயற்சி பண்ணிட்டு இருக்கும்போது இப்படி ஒரு சூழலில் ஒர்க் பண்ணுற மாதிரி ஒரு சூழல் இருந்தது. அப்போ தங்கர் பச்சானுடைய அந்த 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 பேட்டியை வந்து பார்த்துட்டு எனக்கு வந்து ஒரு மாதிரி கோபம் வருது. கோவம் வந்துட்டு என்ன இவர் இப்படி இப்போ சொல்கிறாரு, அதாவது அவர் அதாவது நேட்டிவிட்டி பிக்சர் வந்து அவர் பண்ணாருங்கிறது வந்து இல்லைன்னு சொல்லலை. அவர் நல்ல படங்கள் பண்ணார். அழகிங்கிற படம், பள்ளிக்கூடங்கிற படம், நல்ல படங்கள்லாம் பண்ணார். அதில் எந்த மாற்றமும் இல்லை. அதே மாதிரி சேரன் சார் வந்து ஒரு மிக சிறப்பான படங்களை பண்ணியிருக்கிறார். அதில் எந்த கருத்து வேறுபாடும் இல்லை. ஆனால் நாங்கள் ரெண்டு பேரும் தான் தமிழ் சினிமாவில் வந்து நேட்டிவிட்டி பண்ணணும் அப்படின்னு சொன்னது வந்து கொஞ்சம் அதிகபட்சமாக இருந்தது. உடனே நான் என்ன பண்ணேன்னா, அதாவது தமிழ் சினிமாவுக்கு எல்லாருக்குமே தெரியும், தமிழ் சினிமாவின் அவுட்டோர் யூனிட் எல்லாம் உடச்சி நெடுதுளி பண்ணி கேமராவை கொண்டு போய் வயல் வரப்புகளில் கொண்டு வச்சது பாரதிராஜா அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். பாரதிராஜா அவர்களை தொடர்ந்து பாரதிராஜா அவர்களே வியந்து பார்த்த ஒரு இயக்குனர்னா கஸ்தூரி ராஜா சார் தான். என் ராசாவின் மனசிலே அந்த கஸ்தூரி ராஜா சாருடைய அந்த நேட்டிவிட்டி படத்தை பார்த்துட்டு ரொம்ப வியந்து போனார் அவர். என்னை தாண்டி ஒருபடி தாண்டி பண்ணியிருக்காங்க அப்படிலாம் பாராட்டியிருக்காரு அவர். அதனால் பாரதிராஜா, அப்புறம் கஸ்தூரி ராஜா, அப்புறம் தொடர்ந்து வந்து சேரன், அப்புறம் நிறைய பேர் பண்ணாங்க. அதில் சேரன் பண்ணார், இவர் தங்கர் பச்சான் சார் பண்ணார். எல்லாம் அதெல்லாம் ஒத்துக்க வேண்டிய விஷயந்தான். பட் என்னென்னா, அது ஒரு சுய தம்பட்டம் மாதிரி கொஞ்சம் இருந்தது. எனக்கு கொஞ்சம் கோவம் வந்தது. உடனே நான் என்ன பண்ணேன்னா, அப்போ எனக்கு வந்து மௌனம் ரவி சார் வந்து எனக்கு நல்ல நண்பர், எங்கள் அலுவலகத்துக்கெல்லாம் வருவார். ஒரு பெரிய அந்த பீரியடில் காலகட்டத்தில் ஒரு முன்னணி மக்கள் தொடர்பாளர் அவர், பிஆர்ஓ ஒர்க் பண்ணவர். அந்த படத்துக்கும் அவர் தான் ஒர்க் பண்ணாரான்னு தெரியல. எனக்கு என்னென்னா, அவர் நம்பர் இருந்துச்சு, உடனே ஃபோன் பண்ணேன். ஃபோன் பண்ணி இந்த மாதிரி சார் ஒரு விஷயத்தை உங்ககிட்ட ஷேர் பண்ணணும். உடனே அவர் சொல்லுங்கள் வீரசிங்கம், என்ன சார் என்ன விஷயம் அப்படின்னாரு. ஒன்றும் இல்லை சார், நான் உங்கள்கிட்ட ஒரு விஷயம் ஷேர் பண்ணணும் அப்படின்னேன். சொல்லுங்கள் விஷயம் என்னன்னு சொல்லுங்கள் அப்படின்னாரு. இல்லை சார், இது மாதிரி தினத்தந்தி பேப்பர் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தங்கர் பச்சான் சார் வந்து ஒரு பேட்டி கொடுத்துருக்காரு. தமிழ் சினிமாவில் நானும் சேரனும் தான் நேட்டிவிட்டி விஷயங்களை வந்து சொல்லியிருக்கோம், பரப்பியிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு சார். அப்போ இதுக்கு முன்னாடி பாரதிராஜாலாம் என்ன செஞ்சார், கஸ்தூரிராஜா சார்லாம் என்ன பண்ணார் சார், நான் அவருக்கு வந்து ஒரு விஷயத்தை இப்போ நான் வந்து ஒரு சொல்லணும், ஸ்டேட்மெண்ட் சொல்லணும் சார் அப்படின்னு நான் சொன்னேன். இப்போ எங்கே இருக்கீங்க அப்படின்னாரு. இந்த மாதிரி சார் பிரசாத் லேபு செட்டில் இருக்கேன், ஒரு இந்த படம் போயிட்டுருக்கு, கஸ்தூரிராஜா சாரோட ட்ரீம்ஸ் படம் போயிட்டுருக்கு, தனுஷ் ஆக்ட் பண்ணிகிட்ருக்காரு அப்படின்னு. நீங்கள் அங்கே தான் நான் வர்றேன் இருங்க அப்படின்னாரு. வந்து கொஞ்சம் நேரம் கழிச்சு வந்தார். வந்துட்டு வாங்க விருதுங்க அப்படின்னா சொல்லுங்கள், என்ன ரொம்ப சூடாயிட்டீங்க அப்படின்னாரு. இல்லை இல்லை சூடெல்லாம் ஆகலை சார், ஒரு விஷயத்தை வந்து மூடி மறைச்சி, அதாவது முன் சாதனையாளர்களை நம்ம வந்து மறைச்சிட்டு நம்ம பெரிய ஆளுன்னு காட்டிக்கிறதுக்கு வந்து விரும்பக்கூடாது. இப்போ இசைஞானி இளையராஜான்னா இளையராஜா வந்து ஒரு பெரிய சாதனையாளர். ஆனால் அவருக்கு முன்னாடி இருந்தவங்களை வந்து அவர் மதிக்கிறார் இல்லையா? எம்.எஸ். விஸ்வநாதனை, மற்ற கே.வி. மகாதேவனை எல்லாரையும் வந்து மதிக்கிறாரு. அதுதான் ஒரு ஒரு நல்ல இதுக்கு அடையாளம். அது மாதிரி இவர் வந்து இது மாதிரி சொல்கிறாரு, அதுக்கு நான் கொஞ்சம் விஷயத்தை நான் என்னுடைய கருத்தை தெரிவிக்கணும் அப்படின்னாரு. அதுக்கு என்ன சொன்னார்னா, ஊடகத்தை பற்றி உங்களுக்கு ஒன்றும் தெரியலை, ஊடகம் வந்து எல்லாத்தையும் எடுத்துக்காது, எல்லாருடைய இன்டர்வியூ எல்லாருடைய பேச்சையும் வந்து டக்குன்னு எடுத்து சொல்லிடாது. ஊடகத்துக்கு வந்து உங்களுக்கு ஒரு பிரபலமான ஒரு ஆளாக இருக்க வேண்டிய ஒரு அவசியம் இருக்குது, ஒரு செலிபிரிட்டி ஆகணும், நீங்கள் படம் பண்ணி ஜெயிச்சுட்டு வாங்க, நீங்கள் நினச்சதெல்லாம் பேசலாம் அப்படின்னாரு. அப்போது அன்னைக்கு இந்த மாதிரியான ஒரு நிலை இல்லை, ஊடகம் அப்படி இருந்தது. ஆனால் அந்த ஊடகத்தையெல்லாம் உடைச்சி தூக்கி வீசிட்டு இப்போ இன்னைக்கு வந்து ஒவ்வொருத்தர் கையிலையும் ஒரு ஊடகம் இருக்குது, புரியுதுங்களா? அப்படி அந்த அளவுக்கு வந்து இப்போ முன்னேறி வந்துக்கிட்டு இருக்கும் பொழுது இன்னைக்கு சில விஷயங்களை நம்ம பார்க்குறோம். சமீப காலமாக ஒரு ஊடகங்கள் எல்லாம் வந்து யூடியூப்ல இப்போ சோசியல் மீடியாவில் வந்து பரபரப்பாக பேசப்பட்ட ஒன்று என்னென்னா, விஜய் டிவி கோபிநாத் அவர்களுடைய ஒரு நிகழ்ச்சி வந்து ஒளிபரப்பாமல் நிறுத்தப்பட்ட விஷயத்தை பற்றி தான் பேசிக்கிட்டு இருந்தது நிறைய. அதாவது ஒரு நிகழ்ச்சி, அந்த நிகழ்ச்சி வந்து அவர் எடுத்துட்டாரு, பதிவு பண்ணிட்டாங்க. பதிவு பண்ண பிறகு அங்கேருந்து தகவல்லாம் போகுது. ஒன்றும் இல்லை, அதாவது மும்மொழி கொள்கை, இருமொழி கொள்கை. இந்த இருமொழி கொள்கையை ஆதரித்து பேசுகிறவங்க ஒரு குரூப் பேசுகிறாங்க, அவங்க பக்கம் அவங்களுடைய தரப்பு நியாயத்தை சொல்கிறாங்க. மும்மொழி கொள்கையை ஆதரித்து பேசுகிறவங்க அவங்க தரப்பு நியாயத்தை அவங்க சொல்கிறாங்க. இந்த ரெண்டையுமே வந்து ரெண்டு பேருமே விவாதிக்க விட்டு வச்சுட்டு இது எது சிறந்தது, எது எது ஒத்து வரும், எது நல்லது அப்படிங்கிறத வந்து மக்கள் அது தேர்ந்தெடுக்க வேண்டிய விஷயம். மக்களுக்கு தான் அது வந்து முடிவு செய்கிறது வந்து இது இருக்குது. நான் எதை படிக்கணும்னு மக்கள் தானே தீர்மானிக்கணும். அப்படி இருந்துட்டு நீ இதை படி இதை படிக்காத அப்படின்னு வந்து திணிக்கக்கூடாது இல்லையா? அந்த ஒரு கருத்து சுதந்திரம் வந்து வேண்டும்ங்கிற விஷயத்தை அவங்க வந்து பண்ணியிருக்காங்க. ஆனால் அது வந்து ஒளிபரப்ப வேண்டிய அந்த தினத்தில் அது ஒளிபரப்பாமல் நிறுத்தி வைக்கப்பட்டது. இது வந்து பத்திரிகை சுதந்திரம், ஊடக சுதந்திரத்துக்கு வந்து எதிரான ஒன்று என்கிறதுனால வந்து இதை வந்து நான் வந்து எல்லாரும் அவங்க அவங்களுடைய இதில் ஷேர் பண்ண மாதிரி நானும் ஷேர் பண்ணிக்க விரும்புகிறேன். அதாவது இந்த இன்னைக்கு ஒரு விஷயத்தை மறைக்கணும் அப்படின்னுங்கிறதுக்காக வந்து நாம் அந்த சேனலை வேணால் மறைக்கலாம். இன்னொரு சேனல் இருக்குல்ல, கையில் யூடியூப் இருக்குல்ல, மொபைல் ஃபோன் இருக்குல்ல, அங்கே மறைக்க முடியாது இல்லையா? ஸோ ஊடகங்கள் வந்து இன்னைக்கு மிகவும் வலிமையாக இருக்கின்ற காலகட்டத்திலேயே ஊடகங்கள் ஒடுக்கப்படுகிறது என்று நினைக்கும் பொழுது வருத்தமாக இருக்கிறது. ஒருவேளை அது ஒளிபரப்பப்பட்டிருந்தால், அது ஒளிபரப்பப்பட்டிருந்தால் மக்கள் அதை பார்த்துட்டு கடந்து போயிருப்பாங்க. அது ஒன்றும் அதுக்காக ஒன்றும் பெருசாக இது பண்ணிக்க மாட்டாங்க. எத்தனையோ விஷயங்களை கடந்து போயிட்டு இருக்க மக்கள் இதுவும் ஒன்று அப்படின்னு அதை பார்த்துட்டு கேட்டுட்டு போயிட்டே இருப்பாங்களே தவிர இதுக்காக ஒன்றும் ஒரு பெரிய இதெல்லாம் இருந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனால் இன்னைக்கு அதை பற்றியே வந்து பேசுகிற மாதிரியான ஒரு சூழ்நிலை வந்து உருவாகி இருக்கு. இது மாதிரியான விஷயங்கள் இனி நடக்கக்கூடாது என்கிறது தான் நம்மளுடைய விருப்பம். இன்னொன்று, மக்களுக்கு எது சரி எது சரி இல்லைங்கிறது அவங்களுக்கு தெரியும் இல்லையா? அதனால ஊடக சுதந்திரத்தை மற்ற குறுக்கீடுகள் இருக்கக்கூடாது என்பதுதான் நம்மளுடைய நோக்கம். அது மாதிரி கோபிநாத் அவர்கள் வந்து, கோபிநாத்தை பற்றி சொல்லணும்னா அவர் சில இதெல்லாம் சொல்லியிருக்காரு. நான் டாக்டருக்கு தான் படிக்கணும்னு நினச்சேன், கால ஓட்டம் வந்து என்னை கொண்டாந்து இங்கே விட்டுருச்சு அப்படின்னு சொன்னார். டாக்டருக்கு படிச்சிருந்தா வெறும், அதாவது ஒரு எங்கேயோ ஒரு ஊரில் ஒரு கிளினிக் வச்சுக்கிட்டு சேவை செஞ்சுட்டு போயிருப்பார். அங்கேயும் அவர் நல்ல சேவை தான் செஞ்சிருப்பார். ஏன்னா அவர் ஒரு சமூக அக்கறை கொண்ட ஒரு மனிதர். ஆனால் அவர் ஊடகத்துக்கு வந்ததன் காரணமாக சிறந்த ஊடகவியலாளர் அப்படின்னு ஒரு சில டாக்டரேட் பட்டம் வந்து அவருக்கு கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத அவர் வந்து வெளிப்படுத்தினார். அதாவது டாக்டர் பட்டத்தையும் தாண்டிய ஒரு விருது டாக்டரேட் பட்டம். டாக்டர் படிச்சிருந்தா மருத்துவராக இருந்திருப்பார். டாக்டரேட் பட்டத்தின் காரணமாக அவர் முனைவராக இருக்கிறார். அதனால் வந்து அந்த அந்த அவருடைய சேவை பாராட்டத்தக்கது. அவருடைய நிகழ்ச்சி இப்பொழுது எங்கேயோ ஒரு ஒரு இடத்துல வந்து அது முடக்கப்பட்டிருந்தாலும் அவர் சமூக பணியை யாராலும் தடுத்து நிறுத்திவிட முடியாது. ஊடகம் என்பது மிக முக்கியமான ஒன்று. நான் ஏன் அந்த சுத்தி வளைச்சு சொன்னேன்னா, அன்னைக்கு எனக்கு என் கையில் இந்த ஊடகம் இருந்திருந்ததுன்னா நான் அன்னைக்கே தங்கர் பச்சானுக்கு வந்து பதில் சொல்லியிருப்பேன். ஆனால் காலம் கடந்து இப்போ நான் வந்து தங்கர் பச்சான் அவர்களுக்கு நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறது என்னவென்றால், தமிழ் சினிமாவில் உங்களுடைய பங்களிப்பு மிக அளப்பரியது, அற்புதமானது. அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் உங்களுக்கும் முன்னால் முன்னத்தி ஏறாக இயக்குனர் இமயம் பாரதிராஜா அவர்கள்தான் தமிழ் சினிமாவில் வந்து தமிழர்களுடைய வாழ்வியலை, மண்ணின் மனத்தை சொல்லியவர் என்பதை நான் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.